ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துசாரை இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்து ஜூன் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் மாத காலப்பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மகநகும திட்டத்திலிருந்து சுமார் பதினாறு கோடி செலவழித்ததாக கூறப்படுகின்றது. அத்துடன் பாதுகாப்பாக பயன்படுத்தப்பட்ட மூன்று சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள் மற்றும் பதினோரு ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தி ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி பத்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி பத்தாம் தேதி வரை அறுபத்தி நான்கு கடற்படை வீரர்களும் மற்றும் எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தி ஆறு கோடிக்கும் அதிக ரூபாய் அரச நிதியிலிருந்து செலவிடப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.